சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ரோமர் 16ஆம் அதிகாரம் 19வது வசனம். நீங்கள் நன்மைக்கு ஞானிகளும் தீமைக்கு பேதைகளுமாய் இருக்க வேண்டும். ஆமேன். பவுல் மூலமாக ஆவியானவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை பாருங்களேன். நம்ம நன்மைகளுக்கு நன்மை செய்வதற்கு நம்ம எப்படி இருக்கணும்னா ஞானிகளை போல இருக்கணுமா. ஆனால் தீமை செய்வதற்கு நம்ம பேதைகளை போல இருக்கணுமா. அப்படின்னா என்னன்னா, தீமை என்பதே நம்மகிட்ட என்ன செய்யக்கூடாது, புறப்பட்டு வரவே கூடாது. ஏன்னா ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, தீமை செய்கிறவன் தேவனை அறியான் என்று சொல்லுகிறது. நன்மை செய்கிறவன் தேவனால் உண்டாயிருக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நம்ம தேவனுடைய பிள்ளைகளாக இப்போ மாற்றப்பட்டிருக்கிறோம் இல்லையா? அப்போ நம்ம இடத்துலேருந்து நன்மை மட்டும்தான் வெளியே புறப்படணும். நன்மை என்கிற விதைகள் மட்டும்தான் நம்மளுடைய இருதயத்திலிருந்து புறப்படணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஏன்னா ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர் அப்படிப்பட்டவர் தான். ஆமேன். அவரது தீமையே பார்க்க முடியாது. ஆமேன். அதே போல தான் நம்மிடத்துலையும் தீமைகளை என்ன செய்யக்கூடாது, அவர் பார்த்து விடவே கூடாது. கர்த்தர் அதை நம்ம பலப்படுத்த வேண்டும். தொடர்ந்து நீங்கள் நன்மையை செய்து கொண்டே இருந்தீங்கன்னா நிச்சயமாக என்ன செய்ய முடியாது, நீங்கள் பார்த்தீங்கன்னா தீமை நம்மளால் செய்ய முடியாது. ஆமேன். அதனால் நமக்குள்ள நன்மை தீமை ரெண்டுமே என்ன செய்யக்கூடாது, காணப்படக்கூடாது. இந்த நன்மை தீமை அறியத்தக்க அந்த மரத்தின் விருட்சத்தை போல நம்ம என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. நமக்குள்ள நன்மை மட்டும்தான் காணப்பட வேண்டும், தீமை காணப்படவே கூடாது. ஆமேன். ஆனால் தீமை நம்மளிடத்திலிருந்து புறப்படக்கூடாது என்று சொன்ன ஆண்டவர் தான் நம்மளை சுற்றி தீமை செய்கிறவர்கள் இருப்பார்கள். அவர்களிடத்தில் நாம் ஞானமாய் நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். ஆமேன். நம்ம நன்மை செய்கிறதுக்கே தீமை செய்கிற ஒரு கூட்டம் நம்மை சூழ்ந்து கொண்டு இருக்கும். அவர்களிடத்தில் நம்ம என்ன செய்யணும், ஞானமாய் நடந்து கொள்ள வேண்டும். நம்ம தான் தீமை செய்யக்கூடாதுன்னு சொன்னாரே தவிர நம்மை சூழ்ந்து தீமை செய்கிறவர்களிடத்துல நாம் எப்படி இருக்க வேண்டும், ஞானத்தோடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். அதே போல நன்மை செய்கிறதுலே நம்மளுக்கு ஞானம் இருக்கணும்னு ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமேன். ஏனென்றால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, நன்மை செய்ய உனக்கு திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதேன்னு தான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அப்போ நன்மை செய்யத்தக்கவர்களை கர்த்தர் உங்களுக்கு காண்பித்து கொடுப்பார். அவர்களுக்கு நாம் நன்மை செய்ய வேண்டும். நம்ம எல்லாருக்கும் நான் நன்மை செய்கிறேன்னு போய் சில பேருக்கெல்லாம் நன்மை செய்து பாடுபடுகிறவர்கள் உண்டு. நன்மை செய்து அது நிமித்த பிரச்சனைகளை சிக்கி கொண்டவர்கள் உண்டு. அதனால நாம் நன்மை செய்வதிலேயும் நமக்கு ஞானம் இருக்க வேண்டும். அதை செய்யத்தக்கவர்களுக்கு நாம் சரியாய் பார்த்து செய்ய வேண்டும். நம்முடைய திராணிக்கு தக்கதாக செய்ய வேண்டும் என்று கர்த்தர் நம்மளுக்கு ஆலோசனை சொல்லுகிறார். அதே நேரத்தில் தீமை யாருக்கும் செய்யக்கூடாது. ஆனால் நம்மளை சூழ்ந்து தீமை செய்தவர்கள் இருப்பார்கள். அவர்களிடத்தில் நம்ம ஞானமாய் நடந்து கொள்ள வேண்டும். அவர்களிடத்துல பேதையை போல் என்ன செய்யக்கூடாது, நடந்துவிடக்கூடாது. ஆமென். கர்த்தர் இந்த ஆலோசனை நம்மளுக்கு சொல்லி இந்த வார்த்தையின்படி நம்மளை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு நன்றி. இந்த வார்த்தைகளின்படி நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. நாங்கள் நன்மை செய்ய, தொடர்ந்து நன்மை செய்ய எங்களுக்கு உதவி செய்யுங்க. தீமை ஒருபோது எங்களை விட்டு எங்களுக்கு வந்து புறப்படாமல் இருக்க நீர் எங்களுக்கு கிருபை தருவீராக தகப்பனே. ஆண்டவரே, நன்மை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யக்கூடிய கிருபைகளை எங்களுக்கு கொடுங்க. மற்றவர்களிடத்தில் நாங்கள் ஞானமாய் நடந்து கொள்ள அப்பா எங்களுக்கு உதவி செய்வீராக. இப்படிப்பட்ட உம்முடைய ஞானம் எங்களுக்குள்ள கடந்து வந்து எங்களை ஆசீர்வதிப்பதாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.